நம்மள நிறைய பேரு வாழ்க்கையில ஏகப்பட்ட கஷ்டங்களை, பிரச்சனைகளை கடந்து வந்திருப்போம் இல்லையா? அப்படி வளர்ந்திருந்தா நம்மள அறியாமலே ஒரு பழக்கம் வந்துடும். எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு தோணும். பாருங்க, பெரிய அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட கூட நம்மள பத்தி நிறைய பேசுவோம். அப்புறம் ஐயோ, இதெல்லாம் சொல்லியிருக்கவே கூடாதோன்னு மனசுக்குள்ள ஒரு வருத்தம், ஒரு அவமானம் வரும். சில சமயம் இது நம்ம பாதுகாப்புக்கே பிரச்சனையாகிடும். இந்த பழக்கத்தை மாத்துறது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம கண்ட்ரோலையும் மீறி தானா வந்துடும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீங்க எது வேணா செய்யுங்க, ஆனா இந்த 9 விஷயங்களை மட்டும் தயவு செஞ்சே யார்கிட்டயும் பகிர்ந்துக்காதீங்க. இத உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. முதல்ல நாம ஏன் இப்படி எல்லா கதையும் கொட்டி தீர்க்கிறோம்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த புரிதல தான் நம்ம குணப்படுறதுக்கான வழி இருக்கு. ஏன் இப்படி பண்றோம்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம அப்பாவியா இருக்கோன்னு இல்ல. சில சமயம் அப்படி தோணினாலும் அது நம்மள நாமளே தப்பா எடை போடுறதுதான். கஷ்டமான அனுபவங்களை சந்திச்சவங்களுக்கு மனசுல இருக்கிறத வாய் விட்டு பேசினாதான் ஒரு பாரம் இறங்குன மாதிரி இருக்கும். அப்படிதானே? இத நான் யார்கிட்டயாவது சொன்னாதான் நிம்மதியா இருக்கும்னு தோணும் இல்லையா? மத்தவங்க நம்மள மதிக்காதது, காயப்படுத்தினது, இதெல்லாம் நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் சரியா கையாள முடியாம பண்ணிடும். அந்த மோசமான சம்பவங்கள்லாம் வெறும் நினைவுகளா போயிருக்கணும். ஆனா அதையே திரும்ப திரும்ப நினைக்கும்போது மனசுல ஒரு அழுத்தமாவே தங்கிடும். இன்னும் சில சமயம் யாராவது நம்மள ஏத்துக்க மாட்டாங்களான்ற ஏக்கத்திலையும், ரொம்ப குழப்பமா இருக்கிற ஒரு விஷயத்த நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்னு நினைக்கும் போதும் நம்ம இப்படி பேசுவோம். நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துற சக்தி கம்மியாகிடும். அதனால யோசிக்காம டக்கு டக்குன்னு மனசுல பட்டதை பேசிடுவோம். அந்த அளவுக்கு வலியிலையும் ஒரு பதட்டத்திலையும் இருக்கும்போது யாராவது நம்மள புரிஞ்சுக்க மாட்டாங்களான்னு ஏக்கத்துல நம்ம எல்லைகளையே மறந்து போயிடுவோம். அதனால உங்களை நீங்களே குறை சொல்லிக்காதீங்க. இது ஒரு பொதுவான விஷயம்தான். ஆனா இது சில பிரச்சனைகளை உருவாக்குதே இல்லையா? சரி, இது எப்படி சரி பண்றதுன்னு பார்க்கலாம். ரெடியா? முதல் விஷயம், மத்தவங்க உங்ககிட்ட நம்பிக்கையா சொன்ன ரகசியங்களை வேற யார்கிட்டயும் சொல்லாதீங்க. புரணி பேசுறது நம்பிக்கைய மொத்தமா காலி பண்ணிடும். ஒருத்தர் உங்ககிட்ட ஒரு ரகசியத்தை சொன்னா அது அவங்க கதை. நீங்க அதை மத்தவங்க கிட்ட சொன்னா உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க. நல்ல நட்பு வேணும்னா ரகசியத்தை காப்பாத்துங்க. ரெண்டாவது விஷயம், உங்க லவ் லைஃப் பத்தின எல்லா விவரத்தையும் எல்லோரிடமும் சொல்லாதீங்க. சண்டை, ragasiyam, பர்சனல் விஷயங்கள் இதெல்லாம் வெளியே சொல்றது உங்க பார்ட்னரையும் உங்க உறவையும் பலவீனமாக்கிடும். உங்க உறவோட தனிப்பட்ட விஷயங்களை ஒரு சின்ன மெழுகுவத்தி சுடர் மாதிரி பாதுகாப்பா வச்சுக்கோங்க. அது பிரகாசமா எரியணும்னா அதுக்கு அந்த பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். மூன்றாவது விஷயம், உங்க திட்டங்கள் உறுதியாகிற வரைக்கும் அத பத்தி எல்லார்கிட்டையும் சொல்லாதீங்க. நீங்க ஒரு பெரிய விஷயத்துல இறங்கியிருக்கீங்கன்னா, வேலை மாற்றம், ஒரு புது ப்ராஜெக்ட் இல்ல ஒரு பர்சனல் கோல், அதை யார்கிட்ட சொல்றீங்கன்னு கவனமா இருங்க. எல்லாருமே உங்களை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சிலர் உங்களை மனம் தளர செய்வாங்க, சிலர் பொறாமப்படுவாங்க. உங்க பிளான் நல்லா ஸ்ட்ராங் ஆனதுக்கு அப்புறம் சொல்லுங்க. உங்களை ஊக்கப்படுத்துறவங்க கிட்ட மட்டும் உங்க திட்டங்களை சொல்லுங்க.
நான்காவது விஷயம், நீங்க செஞ்ச எல்லா தப்பையும் எல்லோரிடமும் சொல்லாதீங்க. நேர்மையா இருக்கிறதுக்கும் நம்மள நாமளே டேமேஜ் பண்ணிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு வேலைக்கான இன்டர்வியூக்கு போய் நீங்க செஞ்ச எல்லா தப்பையும் ஒப்பிச்சிட்டு இருக்க தேவையில்ல. எது தேவையோ அதை மட்டும் சொல்லுங்க. தேவையில்லாததை சொல்லி உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. ஐந்தாவது விஷயம், உங்க கடந்த காலத்துல நடந்த கஷ்டமான சம்பவங்களோட எல்லா டீட்டெயில்ஸையும் எல்லார்கிட்டையும் சொல்லாதீங்க. பாருங்க, பெரும்பாலானவங்களுக்கு அதை கேக்குற பக்குவம் இருக்காது. ஒரு தடவை நீங்க சொல்லிட்டா அதை திரும்ப எடுக்க முடியாது. சில சமயம் அவங்க உங்களை பார்த்து பரிதாபப்படலாம், இல்லனா உங்களை தவிர்க்க ஆரம்பிக்கலாம், இல்லனா அதை உங்களுக்கு எதிராவே யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? நீங்க மனசுல குணமாகணும்னா பாக்குற எல்லாரும் உங்க கதையை கேட்கணும்னு அவசியமே இல்ல. ஆறாவது விஷயம், உங்களுக்கு அவ்வளவா பழக்கம் இல்லாதவங்க கிட்ட உங்க பண விஷயத்த, அதாவது காசு பண விஷயத்தெல்லாம் ஒருபோதும் சொல்லாதீங்க. உங்களுக்கு கடன் இருந்தா, பெரிய சொத்து வந்திருந்தா, இல்ல நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கன்னு எதையும் சொல்லாதீங்க. இதெல்லாம் உங்க ரொம்ப ரொம்ப நெருங்கினவங்க கிட்ட மட்டும்தான் இருக்கணும். ஏன் தெரியுமா? ஏன்னா இது உங்களை பத்தி அவங்க பாக்குற விதத்தையே மாத்திடும். உங்ககிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்சா உங்களை ஒரு ஃப்ரெண்டா பார்க்காம தேவைப்படும் போது பணம் வாங்கிக்கிற ஒரு ஆளா பார்க்க ஆரம்பிக்கலாம். நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு தெரிஞ்சா உங்களை பரிதாபமாவோ இல்ல பொறுப்பில்லாதவராவோ பாப்பாங்க. அதனால நீங்க நேர்மையா இருக்கணும்னு உங்க கஷ்டத்தை எல்லார்கிட்டயும் சொல்ல தேவையில்ல. அது முழுக்க முழுக்க உங்க பர்சனல். ஏழாவது விஷயம், மத்தவங்கள பத்தி நீங்க நினைக்கிற எல்லாத்தையும் அவங்க முகத்திலேயே சொல்லாதீங்க. நேர்மை முக்கியம்தான், ஆனா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறது உறவுகளை மொத்தமா உடைச்சிடும். ஒருத்தரோட ட்ரெஸ் உங்களுக்கு பிடிக்கலைனாலோ, அவங்க செய்யறது உங்களுக்கு எரிச்சலா இருந்தாலோ அந்த எண்ணங்களெல்லாம் வெளியே சொல்லணும்னு அவசியமே இல்ல. அன்பான உறவுகளை பலப்படுத்துற மாதிரி பேசுங்க, அதை உடைக்கிற மாதிரி இல்ல. எட்டாவது விஷயம், உங்க பாஸ்வேர்ட், பின் நம்பர் மாதிரி ரொம்ப பர்சனலான விஷயங்களை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. சில பேரு எல்லாத்தையும் ஷேர் பண்றதுதான் உண்மையான அன்பு, நம்பிக்கைன்னு தப்பா நினைச்சுக்கிறாங்க. ஆனா உண்மையான நம்பிக்கை அப்படி வரதில்ல. ஒருத்தரோட எல்லைய இன்னொருத்தர் மதிக்கிறதுல தான் இருக்கு. உறவுகள்ல கொஞ்சம் மெதுவா நிதானமா போறதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. இறுதியா ஒன்பதாவது விஷயம், அந்த இடத்துல இருக்கிற அமைதியை நிரப்புறதுக்காக மட்டும் எதையாவது பேசாதீங்க. சில சமயம் அமைதியா இருந்தா ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும். அதுக்காக தேவையில்லாம உளராதீங்க. அமைதிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்க அமைதியா இருக்க பழகிட்டீங்கன்னா தேவையில்லாம உங்க எனர்ஜியை இழக்க மாட்டீங்க. யாரு உண்மையிலேயே உங்க மேல அக்கறையா இருக்காங்கன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். பாருங்க, இந்த 9 விஷயங்களை சொல்லாதீங்கன்னு நான் சொல்றது உங்களை நீங்களே ஒளிச்சு வைக்கிறதுக்கு இல்ல. இது உங்ககிட்ட இருக்கிற முக்கியமான விஷயங்களை பாதுகாக்கிறதுக்கு தான். உங்க மரியாதை, உங்க உறவுகள், உங்க இலக்குகள் எல்லாத்தையும் சொல்றதுனால அன்பு கிடைக்காது. உண்மையான அன்பும் நட்பும் உங்களுக்கு என்ன தெளிவான எல்லைகள் இருக்கும்போது, புத்திசாலித்தனமா விஷயங்களை பகிர்ந்துக்கும் போதும், உங்களை நீங்களே மதிக்கும் போதும் தான் வளரும்.